தொட்டியம் அருகே விவசாய முன்னேற்ற கழக பண மீட்பு முதல் மாநில மாநாடு பல்லாயிரம் கணக்கானவர்கள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே திருச்சி மாவட்ட எல்லைப் பகுதியில் விவசாய முன்னேற்ற கழகம் சார்பில் பணம் மீட்பு முதல் மாநில மாநாடு நடைபெற்றது. விவசாய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் செல்வ ராசாமணி தலைமை தாங்கினார். விவசாய முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர் க. பாலசுப்ரமணியன், அரசியல் உயர்மட்ட தலைவர் முன்னாள் ஆசிரியர் ராமசாமி, மாநில பொருளாளர் ராமசாமி, மாநில துணைத் தலைவர் ஆர் எஸ் சுப்பிரமணியன், தகவல் தொழில்நுட்ப தலைவர் மாதவன் முன்னிலை வகித்தனர். இந்த மாநாட்டில் சிறப்புரை நிகழ்த்திய விவசாய முன்னேற்ற கழக நிறுவன தலைவர் செல்ல ராசாமணி பேசினார்.
நாடு முழுவதும் பிஎஸ்எல் நிறுவனத்தில் ஏறத்தாழ ஐந்து கோடி எண்பத்தஞ்சு லட்சம் நபர்கள் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளார்கள். தமிழகத்தில் மட்டும் ஏறத்தாழ ஒரு கோடி முதலீட்டாளர்கள் பத்தாயிரம் கோடிக்கு மேல் முதலீடு செய்துள்ளார்கள். இந்த நிறுவனம் செயல்படுவதற்கு உச்சநீதிமன்றம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறில் தடை விதித்து முதலீட்டாளர்களுக்கு ஆறு மாத காலத்துக்குள் அசலுடன் வட்டியும் சேர்ந்து பிஎஸ்எல் நிறுவனத்துடைய சொத்துக்களை விற்றும் அறுநூத்தி நாற்பது துணை நிறுவனங்களை முதலீடு செய்ய பணத்தை கைப்பற்றி முதலீட்டாளருக்கு வழங்கப்படும் என்று தீர்ப்பளித்து எட்டு வருடமாகியும் இதுவரை வழங்கப்படாதால் முதலீடு செய்தவர்களில் பல பேர் வயது மூப்பு காரணமாக இறந்து விட்டார்கள். ஆங்காங்கே முதலீட்டாளருக்கும் களப்பணியாளருக்கும் மோதல் போக்கு ஏற்பட்டு வருகிறது. மேலும் பல்வேறு நபர்கள் இன்றைய தினம் எழுபது வயதை கடந்து விட்டதால் மருத்துவ உபதேசத்துக்கெல்லாம் பெரிதும் சிரமப்பட்டு வருகிறார்கள். இதை உடனடியாக வழங்க வலியுறுத்தி பல்வேறு கட்ட அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். அரசு செவிசாய்க்கவில்லை. எனவே இன்றைய தினம் இருபத்தஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திருச்சி நாமக்கல் மாவட்ட எல்லையில் நாராயண சாய்டு நாயுடுனுடைய மாநாட்டு திடலில் விவசாய முன்னேற்ற கழகம் பிஎஸ்எல் முதலீட்டாளர் களப்பணியாளர்கள் இணைந்து பண மீட்பு முதல் மாநில மாநாடு நடத்தியுள்ளோம். இந்த மாநாட்டில் ஏற்கனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி உடனடியாக அனைவருக்கும் பிஎஸ்எல் முதலீட்டு பணம் வட்டியுடன் முதலும் சேர்த்து வழங்கப்பட வேண்டும். நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் இந்த பிரச்சனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனி கவனம் செலுத்தி பணத்தை வழங்குகிறோம் என்று எந்த கட்சி தேர்தல் வாக்குறுதியில் அறிவிக்கிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவளிப்போம். இல்லை என்று சொன்னால் வேறு வழி இல்லாமல் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கின்ற வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற பொது தேர்தலை தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட களப்பணியாளர்கள், முதலீட்டாளர் குடும்பத்தினரும் பல லட்சக்கணக்கான விவசாய குடும்பத்தினரும் வாக்களிக்காமல் புறக்கணித்து வாக்காளர் அட்டையும் ஆதார் அட்டையும் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் வழங்க உள்ளோம். மேலும் நெல்லுக்கு நான்காயிரம் ரூபாய் குவிண்டாலுக்கும் கரும்புக்கு டன்னுக்கு ஆறாயிரம் வழங்கப்பட வேண்டும். வேளாண் விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். எம்எஸ்பி சுவாமிநாதன் கமிட்டியின் பரிந்துரை அமல்படுத்தப்பட வேண்டும். நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி புதுப்பட்டியில் அமைய உள்ள சிப்காட் தொழிற்பேட்டை முடிவை திரும்ப பெற வேண்டும். நாமக்கல் கரூர் மாவட்டத்துக்கிடையே காவிரி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டுவதற்கு கடந்த ஆட்சியில் அறிவிக்கப்பட்ட திட்டம் இந்த அரசு ரத்து செய்துள்ளது. மீண்டும் மறுபரிசீலனை செய்து அறிவிக்கப்பட வேண்டும் என்று எழுபத்தி ரெண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளோம். முக்கியமாக தமிழகத்தில் அனைத்து டாஸ்மாக் கடைகளும் மூடப்பட வேண்டும். அதற்கு மாற்றாக பனை தென்னை விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற வகையில் பண்ணை தலைமரங்களில் கல்லிறக்கி சந்தைப்படுத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தித்தான் இந்த மாநாடு. செல்லராஜாமணி, நிறுவன தலைவர், விவசாய முன்னேற்ற கழகம்.